ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் சுண்டைக்காய் பூண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன் பாருங்கள். அதுக்கு கடுகு ப்ளஸ் வெந்தயம் போட்டுட்டு தாளிச்சிட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னாலும் பரவாயில்ல. கூடவே வந்து இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து சின்ன வெங்காயம் இல்லாததுனால வீட்டில் பெரிய வெங்காயம் இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை போடலாம், கருவேப்பிலை போட்டு நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் வந்து கருவேப்பிலை இல்லை, அதனால் சேர்த்துக்கல. இது பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் கொஞ்சம் தனியாக வெந்தயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் வறுத்து வச்சுருக்கிறேன் அரைக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா சுண்டக்காய் கொஞ்சம் எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா வீட்டிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இதில் போ கட் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். புளி ஊற வச்சுருக்கிறேன். இது அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி ப்ளஸ் நான் வறுத்து வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா அரைச்சிக்குவேன். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு செய்கிறது. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. நடுவில் என்னோடய பையன் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோன் வாங்கிட்டான். இது பாருங்கள், நான் அரைச்சி வச்சு விழுது அதில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது மூணும் சேர்த்துக்குவேன். சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த புளிக்கரைசல் சே கரைச்சி வச்சதை இதில் கலந்துட்டு சுண்டைக்காய் வந்து மா கொஞ்சம் சூடு தன்மை உடையது. அது வந்து சூடு. ஆனால் இந்த மா இப்போ மழை சீசன் சேஞ்ச் ஆகுது இல்லைங்களா, ஸோ இந்த டயத்தில் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வதக்கி வச்சதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நான் மிக்சி அந்த மிக்சியில் வந்து புளிக்கரைசல் ஊற்றி கலக்கி வச்சுருந்தேன். ஆனால் தக்காளி எல்லாம் இருந்தது இல்லைங்களா, அதனால் வந்து அதிலேருந்து கலக்கி ஊற்றிக்கலான்னு இப்போ அதை சேர்த்து சிம்மிலேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டு எடுத்தால் பூண்டு போட்டு சுண்டைக்காய் குழம்பு ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.